வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு எங்க இருக்கோம்னா நம்ம ஜன்னத் பிரியாணி கடை தான் இருக்கேன். மாப்பிள்ளை என்ன சொல்லுவீங்க உங்களுக்கு சாப்பாடு?
இது ரைஸ் மாமா.
அருமையான ரைஸ் சொல்லிருக்காப்புல.
ரைஸ் omelette omelette omelette
வேற என்ன சொல்றீங்க? உரங்களுக்கு என்ன சொல்றீங்க தம்பி? ஏய் இவனுக்கு வெறும் ஆம்லேட் தானா? அடா பாவியலா. ஓகே வந்துருச்சா? இந்த வந்துருச்சுல.
வந்துருச்சு வந்துருச்சு.
அடி என் தங்கம் தானா. ஆஹா ஏய் ரைஸ் செம்மையா இருக்கு.
ரைஸ் வச்சிருங்க.
எவ்வளோ ரைஸு? சிக்கன் தானே அதிகமா இருக்கு. நூத்தி பத்தா?
நூத்தி பத்து. ஆமா. நான் ஜாஸ் அப்படியே எடுத்துவாங்க.
ம், எடுத்து கொடுங்க. சாஸ் எடுத்து கொடுங்க, நல்லா கொடுங்க. அப்படியே தூக்கி வச்சிருங்க ஃபுல்லா ஊத்தி அடிச்சிருவாங்க ரெண்டு பேரும்.
ஒட்டிக்கிறான்
இதுக்கு இதுன்னு புதுக்குங்களா, காலி வந்துட்டு போங்க.
ஒட்டிக்கிறான். பத்தாம் இன்னொன்று வாங்கிடுவோம்டா.
எப்படி இருக்கு சாப்பாடு ரைஸு?
நல்லா அது காரமா இருக்கு.
காரமா இருக்கா? இது என்னது?
ம் ஜாஸ் ஜாஸ் உரப்பு தெரியாம இருக்கிறதுக்காக.
இந்த சேட்டையை பத்தியா?
ஊத்துறா.
நூத்தி பத்தா? அவ்வளோ குவாலிட்டியா போடுறீங்க ரைஸு. மற்ற கடைலாம் எண்பது ரூபா தொண்ணூறு தானே நம்மளாம். ஆனால் ரைஸ் கொஞ்சம் கூட இருக்குதுல்ல.
ஆமா
ஆ வேற என்ன வேணும்?
சாப்பிடுக்கலாம்.
சாப்பிட்ட பின் இலையை எடுக்கவும். பத்தியா?
ம்
சாப்பிட்டவுடன் இலையை எடுக்கவும்.
எடுத்துட்டீங்களா?
பின்னாடி எடுத்துட்டேன். அது ஒன்று தானே உங்களுக்கு பண்ணலாம், அதையும் எடுத்துடுறேன். என்ன கொஞ்சம் வச்சிருக்கீங்களா இல்லையா?
ம் பத்தாது.
ஏய் இவனுக்கு பத்தாவது போட்டுக்கடா, கொட்டிக்கடா, கொட்டிக்கடா.
ஏய் கொட்டிக்கிறா, வாங்கிருவோம்டா.
காசு நான் தானே தரேன். என்னடா காசு யார் தர்றது?
ம்
அப்படி சொல்ல சொன்னீங்க அவன் வீடியோல. அதையும் சொல்லணும்ல.
காசு யார் தர்றது?
பையன் வருது.
கிழிச்சார் அவரு. காசு யார் திருப்பி சொன்னா அப்படியே வந்து வீடியோ கட் பண்ணி எந்திரிச்சு போயிரும். யார் தர்றது காசு?
ஆமா.
ம் அப்படி சொல்லு. உனக்கு மட்டும் தான் கொடுப்பேன், உனக்கு கொடுக்க மாட்டேன். காலி பண்ண மாவாட்ட விட்டு இன்னைக்கு பேசாம இன்னைக்கு. பிஎம்ஆர் சார், பிஎம்ஆர் பிஎம்ஆர் நேரம் பறந்துருப்பார். எங்க சிறுமலையா? சிறுமலை பறந்துருப்பார் சார் நேரம். வித்யான்மலை நம்ம ஜன்னத்துல வந்து பார்த்தீங்கன்னா பிரியாணி இப்படிதான் இருக்கேன். சூப்பரா இருக்கு நண்பர்களே ஜன்னத்துல பிரியாணி. பாருங்க அடுத்த இது என்ன மாமா? இது என்னது?
பாடி
பார்பி. இது என்ன கேட்டேன்? இது கிரில்லு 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 பார்பி கிரில்லு சிக்கன்.
தெரியல.
ஆ ஈவினிங் இருக்குடா.
ஈவினிங்
இங்க யாராவது சால்னா கில்னா திருடுனா மாமா அதுல கண்டுபிடிச்சு போவாரு.
ம்
பாத்தீங்களா? இதுல கண்டுபிடிச்சுவாரு. இந்த சால்னாங்கெல்லாம் எவனா திருடுனா இந்த இதுல இதுல கண்டுபிடிச்சுவாரு.
அப்ப மா
யாரா?
மாற்று மாற்றுறது நீ தானே? நீ தானே மாற்றுறது?
நான் தான் மாட்டுறது. நான் இப்ப திருடுற வேலையில விட்டுட்டேன், உழைச்சி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். ரேட்டெல்லாம் பத்தீங்களா? ரேட்லாம் நல்லா ஆ ரேட்டே போல இதுலயே.
புதுசு லேட்டா இனிமேல் போடணுமா?
இதுல போட்டு எங்கிட்டு இந்த இந்த சைடு இது சாப்பிட்டாங்கல்ல.
எங்கிட்டு? அப்படியா? இதுலையா?
இல்ல இந்த இதுல.
ஓ இதுலையா? தம்பியை சாப்பிட்டுருக்காங்களே.
முடிச்சு சாப்பிட்டாங்களோ? ம்.
நல்லி நூற்றம்பது, மட்டன் நூற்றி நாற்பது, சிக்கன் மசாலா நூற்றி பத்து, மட்டன் பாயா சிக்கன் நூற்றி நாற்பது, மட்டன் சுக்கா நூற்றி முப்பது, சிக்கன் சுக்கா நூறு, குடல் நூறு, மூளை ரோஸ்ட்டு நூற்றி நாற்பது, காடை நூறு. இவ்வளோ ஐட்டம் இருக்கு. ஏமாமா ஒரு அடைய ஆப்பாயெல்லாம் வேற லெவலில் இருக்காங்க.
இருக்குமாமா?
அடாடாடா, ரோட்டு மேலே இதே நண்பர்களே இருக்கடா. என்ன அண்ணன் ஜோத்தில் இருக்காப்புல?
மாணவர் இருக்காருல்ல.
மாஸ்டர் மாஸ்டர், ஏ மாஸ்டர் ஹாய். உதய நண்பர்களே, ஓனரு நல்ல மனுஷன், ஒரு அருமையான மனிதர். இந்த அடுத்த ஆப்பிள் போன் போன் வந்துருச்சு. போன ஆப்பிள் போனா வச்சிருக்காங்க, காசுல சாப்பிட்றாங்கன்றாங்க. அடா வைக்க கேட்டா எதுக்கு எதுக்குடா விலையும் சிலையும் போடுறீங்க வேட்டி சட்டை?
சாப் சாப்பிட்றாசெல்லாம் வாங்கிட்டேன் போனு.
அது
சாப்பிட்றாசே போனு வாங்கிட்டேன்.
ஸோ சாப்பிட்றது போன் ஆயிட்டீங்களோ? வேற என்ன சொல்லுங்கடா, லேட் ஆகுதா? புரோட்டா புரோட்டா
ஆளு கொண்டு வந்து
நல்லா சுவையா வைங்க புரோட்டா. வாடா பையா, வா பையா, வா பையா, இங்கே வை பையா.
புரோட்டா சாப்பிட்டு நல்லா
நான் புரோட்டா புரோட்டா நல்லா சாப்பிடுங்க பையா. பையா உன் பேர் என்ன பேரு?
பிஸ்கட் பிஸ்கட்
அது புஷ்கரா?
பிஸ்கட்டு
பிஸ்கட் பிஸ்கட்.
பிஸ்கட்டா?
பிஸ்கட்
புஷ்கரா? டேய் அதுல ஏன்டா புஷ்கரா தம்பி பேரு புஷ்கர். ஓகே சூப்பர், நல்ல பேரு புஷ்கர். எந்த ஊரு தம்பி? அசாமா? நேபாள். நேபாள் புஷ்கர்.
போயிருக்கீங்களா நேபாள்?
நான் நேபாள் எங்க இங்கே இந்த நம்ம உள்ளூர்ல வந்து சென்னையை விட்டு நான் எங்கிட்ட தப்பிச்சதுல இது வரைக்கும். நான் லோக்கல்ல கிடக்குறேன் மாப்பிள்ள, வெளியில எங்கேயும் போனதில்ல.
ரொம்ப சின்ன வயசுல போனது.
ஆமா கிழிச்சனி சின்ன நேபாள். ஏன்டா டேய் கால பொய் கரப்பையில. நல்ல புரோட்டா நண்பர்களே. தம்பி நல்லா ஸ்பெஷல் கிரேவியா கொடுங்க.
ம்.
நல்லா ஸ்பெஷலா கிரேவி எடுத்துவாங்க.
ஸ்பெஷல்
ஆ ஸ்பெஷல் கிரேவி.
எலும்பு வா,
ஸ்பெஷல்
ஏய் ஸ்பெஷல் நாட்டுக்கோழி.
எலும்பு இருந்தா உள்ள சொல்லுங்க.
ஸ்பெஷல் நாட்டு
ஆஹா ஆஹா, எலும்பு உன் எலும்பை எண்ணி புடி அவன்கிட்ட கேட்டேன்னா அவன் நேபாளத்துக்காரன் பிச்சு புடியா பிச்சு அடி பாத்துக்க.
எலும்பு எலும்பு
எடுத்து இதை போட்டு வெட்டி அடிங்க. ஜி எலும்பு இருக்கா? எலும்பு கொடுங்க,
எல்லாம் இருக்கு.
ஏய் குஸ்தா
ரெண்டு மூணு எலும்பு கொடுங்க. என்ன வேணும் உனக்கு?
இல்ல குஸ்தா இது கரண்டி கொண்டு வாடா குழம்பு சார்.
இந்த ஊத்திக்க, அப்படியே ஊத்திக்க. இந்த நான் கூட ஊத்துறேன்.
ரைட்டா போடா.
ஊத்தி விடு எண்ணெயா.
ஆ போதும் போதும் போதும்.
நல்லா இருக்கு நாட்டுக்கோழி அது.
ம். குச்சி.
நாக்கு
ஆமா.
பிச்சுக்கிறியா? நல்லா இருக்கும், சாப்பிடுங்கடா.
ம்.
நான் தான் சாப்பிட முடியல, நீங்கன்னா நல்லா சாப்பிடுங்க. வயசு போயிடுங்க, நல்லா சாப்பிடுங்க. நான் தான் சாப்பிட முடியல, நீங்கன்னா நல்லா சாப்பிடுங்க.
என்ன ஆகுமா என் பையன்
ஏய் என்னடா தம்பி மிரட்டி விட்டான்டா எலும்பு.
என்னடா தர்சன்?
ரசமா?
ம் என் பேரு
புஷ்கரே, சூப்பர் புஷ்கரே, நீதாண்டா எங்களுக்கு வேணும்.
தன்னா இல்லாம போயிட்டானே. ஆமா
கிரா கூட கொள்ளாடா, நேத்தோடா தேடி தெரிஞ்ச முட்டாடா.
கிரேவி இருக்கான்னு
டேய் நீ இதுக்கு மேல கிரேவி விட்டா அடி கொடுத்துருவேன். ஏன்டா எவ்வளவு கிரேவி தான் கொடுப்பேன் உங்களுக்கு? போதும்டா, சாப்பிடுங்கடா.
ரெண்டு ஆஃப் ஆயில் பையா.
பில்லு ஏறிக்கிட்டே இருக்கு நண்பர்களே, பில்லு ஏறிக்கிட்டே இருக்கு. பிஎம்ஆர் வேற காசு போடலன்னா ஐயோ பணம் பூரா பாழாகிட்டு இருக்கு நண்பர்களே. இனிய சாப்பிட ஒரு வாரம் சொல்ல மாட்டாங்க, நான் தான் வாங்கி கொடுக்குறேன். சாப்பிடணும்னு ஒரு வார்த்தை சொல்லலை.
சாப்பிட்டுக்கிறேம்மா.
நீ சாப்பிட சொல்றியா?
அக்கா உங்க சாப்பாடு ஆக்கி வச்சிருக்காங்களாம்ல,
அதை சொல்லு. ரசத்தை வாங்கி போய் சாப்பிட்டு இந்த ஒரு கடையில ரசம் இருக்கேன்.
அவ்வளவுதான். ரசம் இருக்குமா அங்க?
ஆமா ரசம், ரசம்னா இவங்களுக்கு ஆக்கி ஆக்க வச்சிருப்பாங்க, அந்த ரசம் இருக்கு. இது இது சாப்பிடணும்னு சொன்னா இது இருக்குடா, பீடா வச்சிருப்பாரு.
ம் அது ஃப்ரீ தானே உங்களுக்கு?
ஆமா பிரி இருங்க, ஆட்டையை வேணா போட்டு பாக்குறேன். ஆள் இருக்கார பார்த்து கல்லாவில் பார்த்து ரெண்டு ஆட்டையை போடுவாங்க.
உங்களுக்காண்டி பழைய சொல்லி ஆரம்பிக்கிறேன்.
ஆமா பழைய இதுல உங்களுக்காண்டி ஆரம்பிக்கிறேன். ஒரு நாளாக விட்டுருந்தேன் கலவாணி தொழில, உங்களுக்காண்டி வேணா தொடங்குறேன். நல்லா இருக்கா எலும்பு?
ம்
எப்படி இருக்கு எலும்பு? எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கும்.
சூப்பரா இருக்கா? சூப்பர். சாப்பிட்டு என்ன பொருளா என்ன வாங்கிக்கிறேன்?
போதுமா பண்ண.
இந்த எல்லாத்தையும் ஊற்றி அடி. இன்னைக்கு இருக்காது. இல்லை முடிச்சேன் இல்லை முடிச்சேன் இல்லை.
ம்
இதை ஊத்தி சாப்பிடலாம், நல்லா இருக்கும்.
ஆ நாட்டுக்கோழி கிரீம் நல்லா இருக்கும்டா. ஆ
இது என்ன குருமா? ரெண்டும் ஒன்னே தான்டா.
ஒன்றுதான், ரெண்டும் ஒன்றுதான்.
ஒண்ணுதானா?
ம்
இது கொஞ்சம் வித்தியாசம் மாறி இருக்குன்னு நினைக்கிறேன். இது என்னடா அது?
எது?
இது
அது வெறும் டப்பா.
வெறும் டப்பாலடா. இதுடா அந்த ரைஸுக்கு சாப்பிட்றது இருந்தா காரம்.
இதுல ஊத்த போறேன்டா காசு.
என்னம்மா போட்டுட்டு இருக்காப்புல?
அதை காமிச்சீங்கன்னா சூப்பரா இருக்கு.
முடிச்சு விடு. ஆப்பாயில் வருதா?
ஆப்பையில் ஓட்டுவோமா?
இங்க அந்த ஆப்பாயில் வந்துருச்சா? ஆ இந்த வந்து ஆப்பாயில் சரமா இருக்கடா.
பார்த்துருக்கியா?
ஆப்பாயில் பெப்பர் பொடியை போட்டு நொறுக்கி விட்டுருக்காரு அண்ணன். அப்படியே முழுசா முழுங்கணும் ஆப்பாயிலாம். என்ன பிடிச்சா போடுற?
ம்
அப்படியே எடுத்து உள்ள போடு வாயில.
சூடா இருக்கும்.
என்ன சாப்பிட முடியல? பரோட்டா ஓரம் முடிச்சிட்ட சாப்பிட முடியலையா? ஆ? ஆசைக்கு வாங்கிடுறது.
நம்ம காசு இல்லை இது.
ஆமாம், அதை சொல்லு. நம்ம காசு இல்லை, அதை சொல்லு. எவனோ கொடுத்தா அவன் என்ன? சூப்பர்ரா. ரைஸ் அடிச்சுக்கிட்டு இருக்கா. அப்புறம் அடுத்து ஓகே, ஆப்பம் எடுத்து முடிக்க விடுங்க.
ம்
ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
போதுமா தர்ஷன்?
அப்படியே மாமாவை காமிச்சிருவோம்.
இருங்க, அடிக்க போறேன்.
ஆ ஒழு விட்டாரா? ரெண்டு பேரும் சேர்ந்தாப்புல போயிடா எந்த படத்துல மாதிரி. சார்
நூற்றி அறுபத்தி ஆறு.
ஓகே, முடிச்சிட்டீங்களா? ஓகே, அப்படியே மாமாவை காமிச்சு வீடியோ முடிச்சிருவோம். ஆமா, எல்லாரும் பாய் சொல்லிடுங்க.
பாய் பாய் பாய்.
என்ன சொல்றீங்க? பாய் சொல்லுங்க.
பேடிஎம்மில் நூற்றி அறுபத்தி ஆறு ரூபாய்.
முடிச்சு விடுங்கம்மா.
ஆ
முடிச்சு விடுங்க, முடிச்சு விடுங்க.
ஓகே, பாய் சொல்லுங்க.
பாய் பாய்.